ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து பீக்கங்காயில் துவையல் செஞ்சுட்டு கூட்டும் செஞ்சுருக்கேன். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீக்கங்காய் வாங்கினோம்னா இந்த மாதிரி துவையல் செஞ்சோம்னா சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம வேஸ்ட் ஆக்காமல் இது மாதிரி துவையல் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இது வந்து தோல் சீவிட்டு நல்லா நம்ம ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு அதுக்கப்புறம் தோல் சீவிக்கலாம். தோலை சீவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது மாதிரி தோல் சீவிட்டு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கூட்டு செய்கிறதுனால இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பொரிக்காஞ்சட்டியை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நம்ம தோல் சீவி வச்சுருக்கிறத நல்லா வதக்கிக்கலாம். லேசாக வதக்குனா போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் அடுப்பை வந்து மீடியமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதே சட்டியில் ஆயில் சேர்த்துட்டு நம்ம கூட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் பச்சை மிளகா வதக்கிறதுல போடலை, தேங்காய் அரைக்கையில் சேர்த்துக்குவேன். நீங்கள் வந்து தேங்காயில் சேர்க்காம இதில் கூட சேர்த்துக்கலாம். பீக்கங்காய் கூட்டு சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காயையும் சேர்த்துக்கலாம். லேசாக வதக்கி விட்டுட்டு இதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காய் சீக்கிரம் வெந்துடும் அப்படிங்கிறனால அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சிடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் இது ரெடி ஆயிருங்க. சீக்கிரமாக வெந்துடும் பீக்கங்காய். அதனால் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து தேங்காய், சோம்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து மிக்சியில் பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வேக வச்ச காயோடு சேர்த்துட்டோன்னா சூப்பரான பீக்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. கால் ஸ்பூன் ஜீரகமும் அரை ஸ்பூன் சோம்பும் சேர்த்துருக்கேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் சோம்பு விழுதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த தண்ணி நல்லா வற்றுனதுக்கப்புறம் இறக்கிட்டோன்னா சூப்பரான பீக்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம துவையலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். புளி, பச்சை மிளகா, நம்ம வதக்கி வச்சுருக்க பீக்கங்காய் தோல், அது கூட வந்து தேங்காய் சேர்த்துட்டு சால்ட்டு சேர்த்து லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து தேங்காய், புளி, உப்பு, பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கேன். நான் இந்த சட்னியில் வந்து பீக்கங்காய் மட்டும்தான் வதக்கியிருக்கேன், தோலை மட்டும் வதக்கியிருக்கேன். நீங்கள் வேணும்னா புளி எல்லாத்தையுமே, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிட்டு கூட அரைக்கலாம். அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான பீக்கங்காய் தோல் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான துவையல், அது கூடவே பீக்கங்காய் கூட்டு ரெண்டுமே சூப்பராக வந்திருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.